கர்த்தருடைய வேதத்தை அந்த இடத்திலிருந்து ஒரு வைராக்கியத்தோடு வெட்கப்படாமல் காட் மார்னிங்கை கொண்டு வர வேண்டும். எவ்வளோ பேர் என்னை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கிண்டல் அடித்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. எனக்காக என் ஆண்டவர் நிற்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம எந்த ஒரு காரியத்தின் மீது இல்லை யார் மீது பிரியமாய் இருக்கின்றோமோ அவர்களை குறித்தும் அந்த காரியத்தை குறித்தும் எப்போதும் வெட்கப்பட மாட்டோம். அவங்க அந்த காரியத்தை குறித்து அவங்கள குறித்து மகிழ்ச்சியோடு கூட நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். பிரியமானவர்களே, இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு நான் ஒரு சாட்சியாக சொல்லுகிறேன். நான் இந்த வசனத்தின் மீது மிகவும் பிரியமாய் இருக்கின்றேன். ரெண்டாவது, இந்த காட் மார்னிங்கை கொண்டு வரும்படியாக ஒரு தாகத்தோடு கூட நான் எங்கு சென்றாலும், இன்ஃபேக்ட் நான் ஒரு வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன், பிள்ளைகளோடு கூட என்னுடைய பேர பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டும் என்று வந்திருந்தாலும், நான் செல்லுகிற எல்லா இடத்துலையும் இந்த வேதாகமத்தை எடுத்து சென்று, அது ஒயிட் ஹவுஸாக இருந்தாலும் சரி, கேபிட்டலாக இருந்தாலும் சரி, நியூயார்க்காக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை அந்த இடத்திலிருந்து ஒரு வைராக்கியத்தோடு வெட்கப்படாமல் காட் மார்னிங்கை கொண்டு வர வேண்டும். எவ்வளோ பேர் என்னை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கிண்டல் அடித்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. எனக்காக என் ஆண்டவர் நிற்பார் என்கின்ற ஒரு வைராக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கும் அந்த வைராக்கியம் வேணும் பிரியமானவர்களே. ஏனென்றால் இந்த வசனம் தான் நமக்கு உயிராக இருக்கிறது. இது என்ன வார்த்தை இல்லை, இது இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை இயேசுவின் இடத்தில் இருந்தது, வார்த்தை இயேசுவாய் இருந்தது என்று யோவான் முதலாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஜீவ வார்த்தை, It is a holy Bible. ஆண்டவர் ஆகவே இந்த வார்த்தையோடு நம்மோடு பேசுகிறார். இன்னைக்கு பார்க்க இருக்கின்ற நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தின் ஆறாவது பாகத்திலே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். இரண்டாவது, நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன், உமது பிரமாணங்களை தியானிப்பேன். பாருங்க, பிரியப்படுகிற பிரியப்படுகிற எது மேல பிரியமாயிருக்குன்னா இந்த கற்பனைகள், இந்த வார்த்தைகள் மீது பிரியமாயிருக்கிறேன். ஆகவே நான் இதை வந்து மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், இந்த வார்த்தையிலே மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன். ரெண்டாவது அவர் சொல்றாரு, இந்த வா இந்த கற்பனைகளை நான் கை கொள்ளும் போது, இந்த வார்த்தையின்படி நான் செய்யும் போது உமது பிரமாணங்களை தியானித்து கொண்டே இருப்பேன். இப்போ இந்த காட் மார்னிங்கை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வர்றது காலையிலிருந்து சிந்தித்து கொண்டே இருப்பேன். ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருப்பார். இப்படி பேச வேண்டும், இது சுருக்கமாக ஆனால் நாம் தெளிவாக சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினாலே ஆண்டவர் அந்த வாஞ்சையை தியானி தியானிக்கும் போது கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நிச்சயமாக நாம் தியானிக்க வேண்டும். கடகடன்னு ஒரு ஒரு நாளைக்கு படிக்கணுமேன்னு ஒரு நாலு பேஜ் படிக்கிறது ஒரு பெருசு இல்லை. ஒரு வார்த்தை படித்தாலும் அந்த வார்த்தை நமக்குள்ள செயல்பட வேண்டும். ஆகவே தியானிக்க வேண்டும். அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுங்களா? நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது வசனத்துல, நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால் விசாலத்திலே நடப்பேன். நாற்பத்தி ஆறுல, நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன் என்று சொல்லி. அங்க பாருங்க, நான் எவ்வளோ நெருக்கத்துல இருக்கலாம், ஆனா நான் நெருக்கத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிடுவேன். நெருக்கத்திலிருந்து தியானிக்கும் போது என்னை விசாலத்துல வைப்பார் ஆண்டவர். ரெண்டாவது, நான் ராஜாக்களுக்கு முன்பாக பேசும்போது கூட நான் வெட்கப்பட மாட்டேன். ஏன்னா தேவனை குறித்து நான் வெட்கப்படுவேனே ஆனால், இந்த வார்த்தையை குறித்து நான் வெட்கப்படுவேனே ஆனால், அவர் என்னை குறித்து வெட்கப்படுவார். ஆகவே ராஜாக்களுக்கு முன்பாகவும் கூட இந்த வார்த்தையை கொண்டு பேச நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வார். அதன் மீது பிரியமாய் இருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற ஒரு குடும்பமாய் இருக்க என்னோடு கூட இணைந்து பேசுகிறவர்கள் வெட்கப்படாதபடிக்கு, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, ஆண்டவரே விசாலத்திலே கொண்டு போய் வைக்கும்படியாக அவர்களுக்கு இந்த வார்த்தையின் மீது வாஞ்சையும் தியானத்தையும் கொடுத்து தாகத்தையும் கொடுத்து வழிநடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து எங்களை ஒப்படைக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.